ஓம் க்ரூம் முஸ்தாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபகனே சர்வபயாத்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வா. ஓம் கருப்பா சரணம். ஓம் ஸ்ரீ மாசி பிரியன் மாதிரி மாசி பிரிய கருப்ப சரணம் சரணம் சரணம்மா. Spiritual lovers who are coming live, please post your name, your real name and ask what your everything on post. Please post on to your post. Thank you, thank you. Screen double touch பண்ணி லைக் பண்ணிங்க வரவங்களாம். ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் இந்த லைவை நம்ம போடுவோம். கேட்காத நபர்கள் மட்டும் கேட்கட்டும். ஹாய் சிவானிமா. நம்ம ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. எல்லாருமே லைக் பண்ணிட்டு கேளுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க எல்லாருமே. எல்லாரும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கேளுங்க. சொல்லுமா. ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம். வியூஸ் வரலைன்னா லைவை முடிச்சுக்கலாம் சிவானி, சரியா? வியூஸ் வரலைன்னா லைவை முடிச்சுக்கலாம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. எல்லாருமே லைக் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன் 2 தடவை டச் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கங்க. படப்பட படப்படன்னு முடிச்சுக்கலாம். நன்றி. கண்டலன்ஸ் வீடியோ நன்றி.
பாரத் மணி, அம்மாவோட பொண்ணு அன்பரசி, எப்போ வேலைக்கு போவேன்? சின்னதாக தடங்கள் இருக்குது, பட் கண்டிப்பாக தெய்வத்தோட அருள் இருக்குது, கண்டிப்பாக வேலைக்கு போவீங்கம்மா சீக்கிரமாக, கவலைப்படாதீங்க. Suganthi, mother name Muthulakshmi, business தான் பண்ணுறேன், பட் ரன் ஆக மாட்டேங்குது சுவாமி. கருப்ப சுவாமியை போற்றி. திரும்ப தொழில் கட்டு இருக்குமா உங்களுக்கு? கட்டை உடச்சுங்க, தொழில் விஷயம் பண்ணிக்கிங்க, கண்டிப்பாக டெவலப் ஆகும் சுகந்தி. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. என் நேம் விஜி, அம்மா நேம் கண்மணி. என் லைஃப்பில் முன்னேற்றமே இல்லை. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க, கவலைப்படாதீங்க. வணக்கம் ஐயா, அம்மா பேர் மலர்கொடி, என் பேர் வினோதினி. மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆச்சு. மேரேஜ் லைஃப் ரொம்ப கஷ்டமாக போகுது. லைஃப்பில் கஷ்டம் எப்போ தீரும்? லைஃப் எப்போ மாறும்? சீக்கிரமாக மாறும், கவலைப்பட வேண்டாம். என்ன ப்ராப்ளம் இருக்குது வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்க, அதுக்கு மாதிரி பூஜை செய்வோம், அழகாக ரிலீஃப் ஆயிடலாம் அதுலேருந்து. சரியா? நன்றி நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி. எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கேளுங்க. இல்லை ஒரு 15 நிமிஷம் லைவ் முடிச்சுக்கலாம். வியூஸ் லைக் வரலைன்னா சீக்கிரம் முடிச்சுக்கலாம். நன்றி நன்றி வினோத். வியூஸ் வரலைன்னா சீக்கிரம் முடிச்சுக்கலாம் லைவ். விடிஷா ஜாப்பா? எனக்கு நல்ல விடிஷா ஜாப்னா புரியல எனக்கு. நல்ல கேள்வி தெளிவாக கேளுங்க. Name Naresh Chandar, mother name Devambigai, Thanikachalam. எனக்கு திருமணம் எப்போது அமையும்? திருமணம் எப்போ அமையும்? சீக்கிரமாக அமையுமா, கவலைப்படாதீங்க. செல்வகுமார், அம்மா மீனா, ஜாப் எப்போ கிடைக்கும் சொல்லுங்க ஐயா. கருப்பசாமியை போற்றி. சீக்கிரமாக கிடைக்கும், வெற்றிகரமாக கிடைக்கும், நல்ல வேலையாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் I'm cream Sri Masi Priyan சாமி. பிடிச்ச ஜாப் தெளிவாக சொல்லணும் இல்லையா? அப்போ பிடிச்ச ஜாப் கார்த்திக், லக்ஷ்மி மகன் கார்த்திக்கு நல்ல வேலை கிடைக்குமா? சின்ன ஒரு தடங்கள் காமிக்குது கார்த்திக். குலதெய்வ வழிபாடு நல்லா செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அமாவாசை பௌர்ணமி பிரதோஷ நாளைக்கு சித்தர்கள் ஜீவசமாதி போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும் கார்த்திக். வணக்கம் வணக்கம் ராம் சீதா, வாங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க எல்லாரும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க.
இந்நேரம் 50 லைக் வந்திருக்கணும். சீக்கிரமாக லைக் பண்ணுங்க பாப்பா எல்லாருமே லைவ்ல இருக்கிறவங்கெல்லாம். உங்கள் டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்கன்னா, மொபைல் டிஸ்பிளேவை 2 தடவை டச் பண்ணிங்கன்னா லைக் கொடுத்துரும். My name Chitra, அம்மா நேம் கோபிகா. எனக்கு ஸ்கின் டிசீஸ் இருக்குது, ரொம்ப நாளாக சரியாகுமா? சரியாகுமா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கம்மா, சரியாகும். சில சமயம் பார்த்தீங்கன்னா செய்வனை கோளாறுனால தோல் நோய் வரும். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம், சரி பண்ணிக்கலாம். அம்மா name Sundari, my name Sumi. Life எப்போ நல்லா இருக்கும்? ஜாப் எப்போ கிடைக்கும்? ஃபினான்ஷியல் எப்போ நல்லா இருக்கும்? லைஃப் சீக்கிரமாக வெற்றிகரமாக ஆகும், நல்லபடியாக இருக்கும். சரிங்களா? ஜாப் ஒன்று சீக்கிரமாக நல்லபடியாக கிடைக்கும். ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு தான் கொஞ்சம் டவுனாக இருக்குது இப்போதைக்கு. சரிங்களா? சரியாயிக்கும். இந்த ரெண்டும் கிடைச்சதுனாவே உங்களுக்கு நார்மல் ஆகிடும். என் பேர் விஜயலட்சுமி, என் அம்மா பாண்டீஸ்வரி. கேள்வி கேள்வி கேளுங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. ஸ்க்ரீன் 2 தடவை டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மொபைல் ஸ்க்ரீன் வந்து 2 டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும். My name Sathya, mother name Mallika. Second baby கிடைக்குமா? தம்பிக்கு 10 ஏஜ் ஆகுது சுவாமி. தடங்கள் இருக்குமா என்னமோ? சரிங்களா? தடங்கள் இருக்கு, ஏதோ ஒரு கட்டு இருக்கு. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. மேரேஜ் லைஃப் சரியாகுமா? ஹரிகரன் பெருமாள். அம்மா பேர் போட்டு கேளுங்க. ஏவல் கணக்கு காமிக்குது, செய்வன கணக்கு காமிக்குது உங்களுக்கு. அம்மா பேர் போட்டு கேளுங்க, Harihara Perumal. Screen double touch பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. அம்மா பேர் உங்கள் பேர் பதிவு போடுங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அம்மா பேரும் உங்கள் பேரும் போட்டு கேள்வி கேளுங்க. அதே சமயம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டு கேளுங்க. ஓம் ப்ரோம் அசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பரதாஸ்வரவாகனேஸ்வராய. கார்த்தி ஆண், தாயார் பேர் இந்திராணி. என் குலதெய்வம் முனீஸ்வரன் அருள் இருக்கா? இருக்கு, கண்டிப்பா பர்ஃபெக்டா இருக்கு. அன்ன செல்வம், my name Asin. Aseena. Marriage நடக்குமா? மேரேஜ் நடக்குமா? திருமண கட்டு இருக்கு. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க அசீன். உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள் அசீன் தம்பி. சரி. அகிலாண்டேஸ்வரி, அம்மா பேர் அன்னபூரணி. ஹெல்த் ப்ராப்ளம் சரியாகுமா? வேலை கிடைக்குமா சாமி? குலதெய்வம் மலையாள சாமி. கருப்பா மாசிபுரியண்ணா.
அகிலாண்டேஸ்வரி, உங்களுக்கு ஒரு ஏவல் கட்டு இருக்குது, இருந்தாலுமே தெய்வத்தோட அனுகிரகமும் உங்களுக்கு இருக்குது. அதனால் எல்லா விஷயமும் தப்பிச்சு வந்துட்டு இருக்கீங்க. இந்த ஏவல் கட்டை மட்டும் விளக்கிக்கிங்க, சூப்பராக இருக்கும் உங்கள் லைஃப். My husband name Ramesh. அவர் அம்மா அலமால் ஜாப், அல்லம்மாள். ஜாப் கிடைக்குமா சுவாமின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கிடைக்குமா ஜாப்? கண்டிப்பாக ஜாப் கிடைக்குமா? ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சரிம்மா சரிம்மா. அஜ்வின் சந்தோஷம். என் நேம் சுகன்யா, அம்மா நேம் சிவராணி. என் இஷ்ட தெய்வம் கருப்பசாமி. கருப்பசாமி அருள் எனக்கு இருக்கா ஐயா? கண்டிப்பாக இருக்கு, 100% இருக்கு. மெசேஜை பிரித்து பிரித்து போடாதீங்க, ஒரே பதிவில் போடுங்க மெசேஜ். நீங்கள் உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர், நீங்கள் கேட்க விரும்பும் கேள்விகள் ஒரே பதிவில் தெளிவாக பதிவிடவும்னு போட்டிருக்கேன் பாருங்க, எழுதி படிங்க. அதை டிஸ்பிளே படிச்சுட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. சரண்யாசி அண்ணா, என் ஒர்க் பிளேஸில் எனக்கு கெட்ட நேம் வர்ற மாதிரி ஏதோ பண்ணுறாங்கன்னு தோணுது. ஆனால் அது உண்மையா? அதில் இருந்து நான் எப்படி கற்றுக்க? எதிரிகள் தொல்லை உங்களுக்கு இருக்குது. வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, எதிரி விஷயம் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் வாங்க. தொழில் அமையுமா எப்போது? அருளானந்தம், அம்மா நேம் ஞான சரஸ்வதி. சீக்கிரமாக அமையும், வெற்றிகரமாக அமையும். அந்த தொழிலை நல்லபடியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருங்க. My name Vijayalakshmi. Okay, screen double touch பண்ணி லைக் பண்ணிங்க எல்லாருமே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிங்க. My husband name Kembaraj. Kembaraj செய்வனை இருக்கா சொல்கிறீங்க, யார் செஞ்சது? வாட்ஸ்அப்பில் வாங்க. 500 ரூபாய் தட்சணை செலுத்திட்டு வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க. முத்துக்குமரன், அம்மா நேம் மோஸ்கோ. மேரேஜ் எப்போ நடக்கும் சொல்லுங்கள் ஐயா ப்ளீஸ். முத்துக்குமரா, செய்வன கட்டு, ஏவல் கட்டு, பெண் சாபம் இதெல்லாம் இருக்கு உங்களுக்கு. இதை சரி பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக மேரேஜ் நடக்கும். துறைச்சி, கட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க, அது என்ன பண்ணும்? எனக்கு குலதெய்வம் அருள் இருக்கா? குலதெய்வம் அருள் இல்லை, கட்டு இருக்கு. கட்டு இருக்குன்னா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் நடக்காது, திருமணம் தள்ளிட்டு போகும். திருமணம் நடந்திருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும். குலதெய்வ பாக்கியம் தள்ளிட்டு போகும். ஃபினான்ஷியலாக பார்த்தீங்கன்னா டவுன் ஆகும். ஹெல்த் இஷ்யூ கொடுக்கும். எதிரிகள் தொல்லையாவாங்க. குடும்பத்தில் சொந்தக்காரங்க உறவெல்லாம் பகையாகும். எடுத்த காரியம் நிறைவேறாது, தழுங்கிட்டு போகும். இதெல்லாமே நடக்கும். இது சொன்னது கொஞ்சம், சொல்லாதது நிறையா இருக்கு. ஐயா வணக்கம், என் பெயர் அருண், அம்மா பேர் சாந்தி. அதிக கடன் சுமை இருக்கு, எப்போது தீரும்? என் தம்பிக்கு திருமணம் ஆகவில்லை, எப்போதாகும் ஐயா? தம்பி பெயர் தினேஷ்.
கடன்லாம் கண்டிப்பாக தீரும். சொர்ண பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சரிங்களா? தம்பிக்கு திருமணம் தடங்கள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் தட்சணை அனுப்பிச்சிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. தம்பியோட ஜாதகத்தை என்னன்னு பார்ப்போம். சரிங்களா? எல்லாம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. அம்மா கேட்டு சொல்லுங்கள். சொல்லிட்டேனேம்மா உங்களுக்கு. நீலம் அம்மா நேம் பன்ஷோ. அம்மா கேள்வி கேளுங்கம்மா. என் name Sukanya, husband name Nithya Jothi. ஜாப்காக பிரிந்து இருக்கோம் ஐயா, எப்பொழுது குடும்பத்துடன் சேர்ந்து இருப்போம்? இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குமா, இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வாட்ஸ்அப் நம்பர் தான் கீழே போட்டிருக்காங்க பாருங்கம்மா. 8946068947 ஹரிஹர பெருமாள். எல்லாம் லைக் பண்ணிங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கங்க எல்லாருமே. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் செய்து கொள்ளுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க எல்லாரும். உங்கள் மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. நேம் சுரேந்தர் பால், அம்மா நேம் பஸ்தினோ. கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்காம போட்டுட்டே இருந்தேன்னா என்ன சொல்றது நான்? சுரேந்தர் பால், அம்மா நேம் பஸ்தினோ. முடக்கம் இருக்கு உங்களுக்கு, காரிய தடங்கள் இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நடக்காம இருக்கு, அதனால வந்து கேட்குறீங்க சுரேந்தர். ஏதோ ஒரு காரியம் தடங்கலாயிட்டு போகுது, அதனால வந்து கேட்குறீங்க. என்ன காரியம்னு கேளுங்க. ஐயா வணக்கம். பெயர் மா மீனராஜன். அம்மா பெயர் பிச்சையம்மா. எனக்கு வயது 32, இன்னும் திருமணமாகவில்லை. மேலும் எனக்கு கடந்த 5 வருடம் எனக்கு நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கிறது. மீனராஜன். கட்டு செய்வன கட்டியா சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்களே சரி பண்ணோம்னா குலதெய்வங்கள் அடிக்கடி போயிட்டு வாங்க. சில பரிகாரம் இருக்குது, வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க சொல்கிறேன். கார்த்திக் எல்லாம் லைக் பண்ணுங்க, எல்லாம் லைவ் முடிச்சுக்கலாம். கார்த்திக் ஜாப் கொஞ்சம் ப்ராப்ளம், எப்போ சரியாகும்? சீக்கிரமாக சரியாகும். முத்துக்குமரன் கட்டு இருக்குது, எடுக்க முடியுமா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, எடுக்கலாம். என்ன பேமெண்ட்னு சொல்கிறேன். My name Vijayalakshmi, N husband name Kemburaj. Marriage life, career, job எப்படி இருக்கும்? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லிட்டு திரும்ப அதே கேள்வி வந்து கேட்குறீங்க. அம்மா நேம் பிரேமா, என் நேம் பி ரம்யா, பையன் நேம் பி தியாகராஜன், அம்மா நேம் சுந்தரி. மேரேஜ் எப்போ நடக்கும்? சீக்கிரமாக நடக்கும். முத்துக்குமார் மல்லிகா எப்போ நல்ல காலம் வரும்?
வெற்றிகரமான காலம் கூடிய சீக்கிரம் வந்து சேரும் முத்துக்குமார். குழந்தை பாக்கியம், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண கேட்குறேன். ஓம் I'm cream Sri. தான் தடங்களாக இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பே பண்ணிட்டு வாங்க, வாட்ஸ்அப் வாங்க. ஹரிகர பெருமாள் ஹாய். சரி, லைக் வரல, லைவ் முடிக்கலாம் சரிங்களா? என் பெயர் கணேஷ், அம்மா பேர் ஈஸ்வரி. மேரேஜ் எப்போ நடக்கும் ஐயா? திருமணத்தில் தடங்கள் இருக்குது, சரி பண்ணிங்க, சீக்கிரமாக நடக்கும். லைவ் முடிக்கலாமா? லைக் வரல, லைவ் முடிக்கலாம். My name Srimathi. ஐயா வணக்கம். உங்கள் உடல் நலம் எப்படி இருக்கு? சாப்பிட்டீங்களா? மருந்து சாப்பிட்டீங்களா? உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். நன்றி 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 விக்னேஷ், நன்றி விக்னேஷ். My name Srimathi, அம்மா நேம் வள்ளி. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லை, தனிமை அதிகமாக இருக்குது. இந்தியா திரும்ப போகலாமா? அப்ராடில் இருக்கிறது தான் எனக்கு நல்லதா? ஸ்ரீமதி, அம்மா நேம் வள்ளி, வள்ளி மகள் ஸ்ரீமதி. அம்மா அங்கே சரியில்லைம்மா, இந்தியா வந்துருங்கம்மா. ஸ்ரீமதி நாடு வந்து சேருங்க. My name Anandhi, my mother name Ponnammal. எனக்கு பணம் எப்போது வரும்? பணம் சீக்கிரமாக வரும், கவலை வேண்டாம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. லைவ் முடிக்க போகிறேன், லைவ் முடிக்க போகிறேன். முடிக்கலாமா லைவை? செய்வனை கட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. Karthikeyan, mother name Mallika, job எப்போ கிடைக்கும்? மதர் நேம் மல்லிகா, ஜாப் எப்போ கிடைக்கும்? சீக்கிரமாக கிடைக்கும், கவலை வேண்டாம். சரி சிவானி, லைவை முடிப்போம் சிவானி, சரியா? நாளைக்கு தொடர்பு கொள்ளலாம். அனைவரும் நாளைக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நாளை காலையில் மறுபடியும் லைவ் இருக்குது. நேரமாக வந்துடுங்க. அனைவரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு சந்திப்போம்.